நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மேரி பஞ்சாயத்துன்ற ஒரு ஆப். இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சாயத்துடைய வரவு செலவை நம்ம அதில் பார்த்துக்கலாம். ப்ளஸ் நம்ம பஞ்சாயத்துக்கு எவ்வளோ நிதி, மத்திய அரசுலேருந்து எவ்வளோ நிதி வந்திருக்கு, மாநில அரசுலேருந்து எவ்வளோ நிதி வந்து நம்ம பஞ்சாயத்துக்கு ஒதுக்கியிருக்கிறாங்க, அது எந்தெந்த செயல் திட்டத்துக்கு அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, பயன்படுத்திக்கிறாங்கன்ற வரைக்கும் நம்ம அதில் பார்த்துக்கலாம். அப்புறம் அந்த ஒர்க்கு எங்கே நடக்குது, என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்ற வரைக்கும் நம்ம அதில் பார்த்துக்கலாம். இன்னும் பல முக்கியமான ஒரு அம்சங்கள்லாம் இருக்குது. இந்த ஆப்பை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, எப்படி நம்ம அதை யூஸ் பண்ணுறது, பேசிக்காக இதை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம். இன்னும் இது நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு எல்லாமே இதில் தெரிய வந்துடும். ப்ரீஃபாக பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நம்ம சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறோம். சர்ச் ஆப்ஷன் கிளிக் பண்ணி மேரி பஞ்சாயத், இப்போ மேரின்னு டைப் பண்ண உடனே கீழே பஞ்சாயத்துன்னு வந்துடும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு இது இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் ஆனதும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ அலோவ் கொடுத்துக்குங்க. இப்போயும் அலோவ் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து அந்த க்ரீன் கலர் இருக்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு இது ஓப்பன் ஆகும். என்ன லாங்குவேஜை நம்ம செட் பண்ணிப்போம். இப்போ இங்கிலீஷ் செட் பண்ணிப்போம். இப்போ இது எல்லாமே I agree கொடுத்துக்கோங்க. இதுவும் ஆக்சஸ் கொடுத்துக்கோங்க. இதுலேயும் மேலே ஆக்சஸ் கொடுத்து அலோவ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ கிளிக் பண்ணிக்கோங்க. Next, next, next. Citizen registration sign up. இப்போ சைன்அப் பண்ணுங்க. சைன்அப் கிளிக் பண்ண உடனே இப்போ இதில் என்டர் நேம் என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து காண்டாக்ட் நம்பர், மொபைல் நம்பர் வந்து இதில் என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து மெயில் ஐடி போட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ரிஜிஸ்டர் பண்ணோடனே ஓடிபி நம்ம மொபைல் நம்பருக்கு வரும். இப்போ வெரிஃபை கொடுத்துக்கோங்க. வெரிஃபை கொடுத்த உடனே சர்ச் பை ஸ்டேட் அண்ட் டிஸ்ட்ரிக்ட்னு இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ 2024-25 தான் இப்போத்தி நிதியாண்டு. அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து என்ன ஸ்டேட்டோ நம்ம அந்த ஸ்டேட்டை வந்து செலக்ட் பண்ணி, நம்மளது வந்து தமிழ்நாடு, டிஸ்ட்ரிக் வந்து விழுப்புரம், நெக்ஸ்ட்டு பிளாக்கு நம்மளது காணை பிளாக்கு, ஒன்றியம்னு சொல்லுவாங்க, ஒன்றியம் வந்து காணை ஒன்றியம், பஞ்சாயத்து வந்து கல்யாணம்பூண்டி பஞ்சாயத்து. இப்போ செட் my பஞ்சாயத்துன்னு கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து என்டர் 4 டிஜிட் பின் நம்பர் கேட்குது. இது வந்து நம்ம அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணுறதுக்கான, லாகின் பண்ணுறதுக்கான பின் நம்பர் இது. ஸோ 4 டிஜிட் நம்பர், அது உங்களுக்கு தெரிஞ்ச நம்பர் நீங்கள் போட்டுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற நம்பர் போட்டு செட் my பின் போடுங்க, சக்ஸஸ் ஆகிடும். திரும்ப இப்போ வந்து லாகின் பண்ணுங்கள். அதில் வந்து மேலே காண்டாக்ட் நம்பர், மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்துருப்பீங்கன்னா அந்த மொபைல் நம்பரை போட்டுங்க. கீழே அந்த எம்பின் போட்டுக்கோங்க. போட்ட உடனே இது வந்து லாகின் ஆகிடும்.
இப்போ நம்ம இந்த க்ரீன் கலர் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணதும் ஓப்பன் ஆகும். இதில் அபவுட் பஞ்சாயத்து இருக்குது இல்லைங்களா, இதுதான் வந்து ஊராட்சி மன்ற தலைவருடைய பெயர், அவருடைய தொடர்பு எண் மற்றும் இமெயில் ஐடி, இது மூணு இருக்கும். அதே போல் துணைத் தலைவருடைய பெயர், அவருடைய தொடர்பு எண், இமெயில் ஐடி இருக்கும். பட் இப்போ அபவுட் பஞ்சாயத்து அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் பஞ்சாயத்து ப்ரொஃபைல் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி இது பஞ்சாயத்தை பற்றின மொத்த டீட்டெயில்ஸே இதில் வந்துடும். தலைவர் name, contact number, email ID, துணைத் தலைவருடைய name, contact number, email ID இதில் வந்துடும். இப்போ டெமோக்ராஃபிக் ப்ரொஃபைல் இதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ஊராட்சியுடைய மொத்த பரப்பளவு எவ்வளோ, மக்கள் தொகை எவ்வளோ, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்துடும். 6.4 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் கல்யாணமுண்டியுடைய மொத்த பரப்பளவு எவ்வளோன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா பாப்புலேஷன் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். பட் அது வந்து மக்கள் தொகை கணக்கில் சரி, ஓட்டர்ஸ் லிஸ்ட்லேயும் சரி கொஞ்சம் தவறுதலாக இருக்குது. அப்டேஷன் வந்து இன்னும் நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா நியூ ஆப் பண்ணுறதால இன்னும் அப்டேஷன் சரியாக பண்ணாமல் இருக்காங்க. இன்னும் நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. பட் இது என்ன நியூ தானே, இது போக போக எல்லாமே அப்டேட் பண்ணிவிட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ நம்ம இப்போதைக்கு இது நம்ம பேசிக்காக தெரிஞ்சுப்போம். அப்புறம் இன்னும் ஃப்யூச்சரில் வந்து நம்ம இது நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண நமக்கு எல்லாமே அப்டேட் ஆகிடும். ஸோ அதனால் நமக்கு எந்த ப்ராப்ளம் இருக்காது. நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போம். அபவுட் பஞ்சாயத்துலேயே எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் போகிறாங்க. இது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், அதாவது ஊராட்சியுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். அவருடைய நேம், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்கும். ஒவ்வொரு வார்டு மெம்பருடைய டீட்டெயில்ஸும் அதில் தெளிவாக அதில் வந்துடும். பட் கல்யாணமுடி ஊராட்சி மன்ற தலைவருடைய புகைப்படம் மட்டும் இதில் மாறி இருக்குது. மற்றபடி எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்துடும். இது நீங்கள் பார்க்கல. யாருடைய நம்பர் உங்கள்கிட்ட இல்லைன்னா அவங்க உங்களுடைய வார்டு மெம்பருடைய நம்பர் கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். அதனால் நம்பர் எல்லாமே இதில் நீங்கள் எடுத்துக்கலாம். மறுபடியும் அபவுட் பஞ்சாயத்து வந்து பஞ்சாயத்து கமிட்டிஸ் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ஊராட்சியில் என்னென்ன கமிட்டிஸ் இருக்குன்றது எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வரும். பட் இது வந்து நியூ ஆப்ன்றதால இன்னும் எதுவுமே அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. ஃப்யூச்சரில் இது எல்லாமே அப்டேட் பண்ணாங்கன்னா நமக்கு இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. எம்ப்ளாயி ஸ்டாஃப் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண ஓப்பன் ஆகும். அதில் வந்து ஊராட்சி செயலாளருடைய புகைப்படம், அவருடைய தொடர்பு எண், அவருடைய இமெயில் ஐடி இருக்கும். கல்யாணமுண்டி ஊராட்சி செயலாளருடைய புகைப்படம், தொடர்பு எல்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு. பட் இப்போ இருக்கிறவருடைய டீட்டெயில்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ அதை அப்டேட் பண்ணணும், அதை நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கலாம். நெக்ஸ்ட்டு பார்ப்போம். Next notice board. Notice போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தேவையான மெசேஜஸ், அதாவது பஞ்சாயத்து என்ன மக்களுக்கு தெரிவிக்க நினைக்கிறாங்களோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மெசேஜ் போர்டில் வந்து நம்ம டைப் பண்ணுவாங்க. பட் இப்போ எதுவும் அப்டேட் பண்ணாமல் இருக்கிறதால இன்னும் எதுவுமே ஆகலை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ஃபண்டு. இது வந்து ஃபண்டு ரிசீவ்டு இருக்குது இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபண்டு ரிசீவ்டில் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம பஞ்சாயத்துக்கு எவ்வளோ ஃபண்டு வந்திருக்கு ஒவ்வொரு நிதியாண்டு வைஸாகவே நம்ம அதில் கொடுத்துருப்பாங்க. இப்போ லாஸ்ட் 2024-25க்கான அப்டேஷன் இன்னும் பண்ணலை. அதனால் 2023-24 வரைக்கும் தான் இது அப்டேட் ஆகிருக்கு. அதில் பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டட் ஃபண்டு, அதை அவங்க எதிர்பார்த்த ப்ரொப்போசல் அவங்க வச்ச ஃபண்டு எவ்வளோ எதிர்பார்த்துருக்காங்க பஞ்சாயத்துலேருந்து சொல்லிட்டு 25,58,350 இருக்குது. ஆக்சுவல் ஃபண்டு ரிசீவ்டு வந்து 24,67,950 ரூபா ரிசீவ் ஆகிருக்கு. ஏற்கனவே இருந்த போன வருஷத்தோடைய காலாண்டில் இருந்த ஃபண்டோட சேர்த்து 36,49,445 ரூபா இருக்குது. அது இப்போ வந்து அவங்க ஆக்சுவல் எக்ஸ்பென்சர் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, 34,25,932 ரூபா செலவு பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். ஸோ இது போல் ஒவ்வொரு வருஷத்துக்கான நிதியாண்டுக்கான எவ்வளோ எவ்வளோ ஃபண்டு வந்திருக்கு, எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, மீதி எவ்வளோ இருப்பு இருக்குன்ற வரைக்கும் எல்லாமே இதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி நீங்கள் பார்த்துலாம். மற்ற டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது அதில் தெளிவாக நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். மோர் டீட்டெயில்ஸை கிளிக் பண்ண உடனே ஓப்பன் ஆகும். இது வந்து 15th ஃபைனான்ஸில் எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ்லாம் இதில் வந்துடும். இதில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எவ்வளோ பண்ணியிருக்காங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் எவ்வளோ நமக்கு வந்து நிதி நம்ம பஞ்சாயத்துக்கு ஒதுக்கியிருக்காங்கன்னு எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் தெளிவாக காமிச்சிருப்பாங்க. இதில் ஒவ்வொன்றும் இருக்கும், நீங்கள் ஓப்பன் பண்ணி தெளிவாக பார்த்துக்கோங்க. இன்கம் அண்டு எக்ஸ்பென்சர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அது கிளிக் பண்ணது அது வரவு செலவு. அது இப்போ இந்த நிதியாண்டு கொண்ட 2024-25 நம்ம செலக்ட் பண்ணிப்போம். செலக்ட் பண்ணி வச்சுட்டு உடனே ஓப்பன் ஆகும். அதில் வந்து 15th finance கமிஷனில் எவ்வளோ போட்டிருக்காங்கன்றது நம்ம ஐ மீன் நம்ம பஞ்சாயத்துக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்கிறாங்க, அதில் எங்களுக்கு என்ன வேலை செஞ்சுருக்காங்க, எவ்வளோ வந்து மீதி இருக்குன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் வந்துடும். பேலன்ஸ் இருக்கிறது வரைக்கும் தெளிவாக காமிச்சிருப்பாங்க. இது போல் ஸ்டேட் கவர்மெண்ட் எவ்வளோ போட்டிருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளோ போட்டிருக்காங்க, தெளிவாக இதில் ஒன்று ஒன்று இருக்கும். நம்ம அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அது என்ன ஒர்க்கு பண்ணியிருக்காங்கன்ற வரைக்கும் நம்ம அதை தெளிவாக பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பஞ்சாயத்து அக்கௌண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணுற உடனே உங்களுக்கு இது ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபஸ்ட்டு மேலே இருக்குது பாருங்கள், அந்த 2024-25 இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த நிதியாண்டை நம்ம கிளிக் பண்ணால் அதில் வந்து நம்ம பஞ்சாயத்தில் என்னென்ன எத்தனை அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறாங்கன்றதை நம்ம தெளிவாக காமிச்சிடும். இப்போ நம்ம கல்யாணமுடி பஞ்சாயத்துடைய அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து RTI மூலியமாக நான் வாங்கி வச்சுருக்கேன். அது என்னென்ன அக்கௌண்ட்ஸ் எந்த இதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்றத நான் காமிச்சேன். இப்போ நம்ம பார்க்குற அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இபி ஃபண்டு. இபி ஃபண்டில் வந்து 33,73,116 ரூபா இருக்குது. இந்த ஃபண்டை வச்சு நம்ம அடிப்படை தேவைகளை, இபி சம்மந்தமான தேவைகளை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். கரண்ட் பில் கட்டுறது கூட இதில் தான் கட்டுவாங்க. புதுசாக ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வைக்கணும், புதிய லைன் கொடுக்கணும்னா நம்ம இதை வச்சு நம்ம இந்த ஃபண்டை எடுத்து யூஸ் பண்ணி நம்ம புது கம்பம் மின் கம்பங்கள்லாம் யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதில் இது ஸ்கீம் இருக்குது. பட் நம்ம ஊர்லேயும் சிலது கேட்டிருக்கோம். பட்டு என்ன ஸ்டெப் எடுத்தாங்களான்னு தெரியல. அது நம்ம அக்டோபர் 2 அன்றைக்கி நம்ம தெளிவாக நம்ம கேட்டுப்போம். இப்போ பேக் வந்துட்டு செகண்டில் இந்தியன் பேங்க் அக்கௌண்ட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணால் இது ஓப்பன் ஆகும். இதுதான் வந்து நம்ம அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்காக இருக்கிற அந்த அக்கௌண்ட் வந்து நம்ம பஞ்சாயத்தில் இருக்கிற அக்கௌண்ட் அது. இதில் அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னா 28,91,526 ரூபா பேலன்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன இது வந்து லிமிட்டடாக தான் இருக்கும். அதனால் நம்ம இதை இப்போ மட்டும் பார்த்துப்போம். என்னென்ன லாஸ்ட்டாக அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்ன செலவு பண்ணியிருக்காங்கன்னு அது தெளிவாக காமிச்சிருக்கும் பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு மேலேயே பாருங்கள், ஆகஸ்ட் மாதம் வந்து 6ஆம் தேதி 2024 டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் சேலரின்னு சொல்லிட்டு 8,000 ருபீஸ் அதை பாஸ் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் இன்னும் ஓப்பன் பண்ணிங்கன்னா எவ்வளோ ஃபண்டு எவ்வளோ போயிருக்கு, எந்த டேட்டில் அவங்க போட்டிருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் காமிச்சிரும். பிரசிடென்ட் எப்போ சைன் பண்ணியிருக்காங்க, வைஸ் பிரசிடென்ட்லாம் சைன் பண்ணிட்டு எப்போ பேங்கில் பண்ணால் அது தெளிவாக காமிச்சிரும். இது வந்து மற்ற அக்கௌண்ட்ஸ்லாம் இருக்குது. பட் நம்ம இது ஒவ்வொன்றும் நீங்கள் வந்து மற்ற பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க RTI மூலமாக தெரிஞ்சுங்க. கல்யாணம் டீட்டெயில்ஸ் நான் வந்து கூடிய சேர்த்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் மீட்டிங்ஸ் பப்ளிஷ்டு இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் அது ஓப்பன் ஆகும். அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா பஞ்சாயத்தான மீட்டிங்ஸ் வந்து என்றைக்கு அசம்பிள் பண்ணுறாங்கன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் வந்துடும். என்ன தலைப்பில் வைக்க போகிறாங்கன்ற வரைக்கும் அதில் எல்லாமே தெளிவாக கொடுத்துருந்தது. அது இப்போதைக்கு என்ன அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க.
ஃப்யூச்சரில் வந்து அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து கம்பல்சரி இது எல்லாமே ஒரு ஆப்புக்குள்ளே கொண்டு வரணுன்றதுக்காக தான் இது எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஃப்யூச்சரில் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ நீங்கள் இது எல்லாமே தெரிஞ்சுக்கங்க, பேசிக்காக தெரிஞ்சுங்க. ஃப்யூச்சரில் நல்லா ப்ரீஃபாக அது உங்களுக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிய வர ஆரம்பிச்சிடும். மீட்டிங் பப்ளிஷ்லேயே நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதர் பஞ்சாயத்து டீட்டெயில்ஸ் இருக்கு இல்லையா? அப்போ அதை நீங்கள் கிளிக் பண்ணால் இந்தியாவுக்குள்ள இருக்கிற எல்லா வில்லேஜ்லேயும் எங்கெங்கே கிராம சபை நடக்குதோ அந்த கிராம சபையை வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவாங்க. பட் வந்து இன்னும் இது வந்து இன்னும் நிறையா அப்டேட் பண்ணாமல் இருக்கிறதோ இன்னும் நம்ம ஊர் சைடெலாம் இன்னும் இதை ப்ராப்பராக பண்ணலை. மேபி ஃப்யூச்சரில் பண்ணுவாங்க, மேபி இல்லை கம்பல்சரி பண்ணுவாங்க. அப்போ இதெல்லாம் வந்துருச்சுன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருக்கும். நம்ம வந்து நம்ம வில்லேஜில் நடக்கிறது நம்ம எங்கேருந்து வேணாலும் லைவாக நம்ம பார்த்துக்கிற போல் இருக்கும். பட் அதே போல் சில தீர்மானங்கள் நிறைவேற்றுறோம், நம்ம எங்கேருந்து வேணாலும் பார்த்துட்டு அந்த நிறைகள் குறைகள் நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட் பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் பிளான்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிங்க. அதில் வந்து வியூ ஷெடியூல் கிராம சபா இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்க. இப்போ இந்த ஆப்ஷன்லாம் எதுக்குன்னா கிராம சபா எந்த டேட்டில் வைக்கிறாங்க, எந்த இடத்துல வைக்கிறாங்கன்ற வரைக்கும் அதில் தெளிவாக அதில் மென்ஷன் பண்ணணும். பட் நம்ம சைடில் இன்னும் இது எதுவுமே அப்டேட் ஆகலை. இது எல்லாமே ஃப்யூச்சரில் தான் கம்பல்சரி. இதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது ரொம்ப பழசு பழசு குளத்தெல்லாம் அதில் இது போட்டிருக்காங்க. அதில் வந்து பாருங்கள், இதில் நீங்கள் தெளிவாக பாருங்கள், யார் யார் என்னென்ன டிபார்ட்மெண்ட் ஹெட்டுன்றதில் நம்ம தெளிவாக போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. ஃப்யூச்சரில் இது இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒவ்வொன்றும் கிராம சபை நம்ம அப்டேட் பண்ணிட்டு நம்ம மொபைல்லேயே பார்த்துட்டா எந்த டைமில் எங்கே நடக்குதுன்றது எல்லாமே நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஆஃபீஸர்ஸ் யாரெல்லாம் எதுக்கு ஹெட்டு, எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு யார் ஹெட்டுன்றதெல்லாம் அதில் தெளிவாக போட்டிருக்காங்க. அது நம்ம ஊருக்கு நம்ம பஞ்சாயத்துக்கு இவங்க தலைமையில் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் பிளான்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே அதில் டெவலப்மெண்ட்டுக்கான என்னென்ன ஒர்க் அவங்க பண்ணியிருக்காங்க பஞ்சாயத்துலன்றதை அது தெளிவாக காமிச்சிடும். எந்த இயர் எந்த மந்த் வரைக்கும் அவங்க பண்ணியிருக்காங்கன்ட்டு தெளிவாக காமிச்சிடும். இதை மேலே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்க, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த க்ரீன் கலரில் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ என்ன ஒர்க்கு செஞ்சுருக்காங்க, எவ்வளோ எவ்வளோ ஃபண்டு போட்டிருக்காங்க, அதுக்கான டேட்ஸ் எல்லாமே மொத்த டேட்ஸும் அதில் வந்துடும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இது எந்த இடத்துல பண்ணியிருக்காங்கன்ற வரைக்கும் நம்ம தெளிவாக காமிச்சிடும். செகண்ட் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் ஷெடியூல் வந்து அவங்களுக்கு எப்போ போட்டிருக்காங்க, ஏதாவது பெண்டிங் இருக்கா அப்படின்றதெல்லாம் தெளிவாக அதிலேயே காமிச்சிடும். ஸோ இதில் வந்து எதுவும் பெண்டிங் இல்லைன்னா க்ரீனில் காமிச்சிடும், பெண்டிங் இருந்துச்சுன்னா ரெட் கலரில் காமிக்கும். அது எந்த இடத்துல அந்த பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, அது அதாவது நிற்கும், இந்த இடத்துல இருக்குது, இதுலேருந்து இன்னும் போகலை அப்படின்ற மாதிரி தெளிவாக காமிச்சிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. பஞ்சாயத்தை பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் தெரிஞ்சுன்னா நாளைக்கு முறைகேடுகளை, ஊழல் முறைகேடுகளை கொஞ்சம் தவிர்க்கலாம். கொஞ்சம் இல்லை, நிறையவே தவிர்க்கலாம். அதுக்கான இதுதான். நெக்ஸ்ட்டு தேர்டு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபோட்டோஸ், அதாவது வந்து என்ன ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அதனுடைய ஃபோட்டோஸ் வந்து அங்கே இருக்கும். அந்த ஃபோட்டோஸ் வந்து அங்கே இருக்குது, நம்ம அதை க்ளீன் பண்ணி பார்க்கலாம். பட்டு கல்யாணமுடி பஞ்சாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் இல்லாமல் சிஸ்டமாக ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. அது என்ன ரீசன் எனக்கு தெரியல. பட் அந்த எந்த ஒர்க்கு பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துல வந்து லைவாக ஃபோட்டோ எடுத்து அதை அப்லோட் பண்ணியிருக்கணும். இது பண்ணாமல் இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அது வந்து எந்த இடத்துல அவங்க செஞ்சுருக்காங்கன்றத தெளிவாக லைவ் லொக்கேஷன் அதில் காமிச்சிடும். ஸோ இதெல்லாம் நல்ல விஷயம் தான். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நம்ம வந்து இதில் எங்கே முறைகேடுகள் நடந்திருக்குன்றது நம்ம ஓரளவுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சஜஷன் ஒர்க்ஸ் ஆக்டிவிட்டீஸ் பிளான்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து சஜஷன் கேட்கும் பாருங்கள். அது இப்போ நம்ம அதை கிளிக் பண்ணிப்போம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம பஞ்சாயத்தில் என்ன ஒர்க் பண்ண போகிறோம் அதை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கருத்துக்களையும் அதை கேட்டு பண்ணலாம். இப்படி பண்ணலாம் அப்படி. ஏன்னா வந்து இங்கே எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஸோ அதனால் வந்து ஒரு விஷயம் நமக்கு ஒரு ஐடியா இருக்கும், இதை இப்படி பண்ணால் இதை விட பெஸ்ட்டாக இருக்குன்ற கான்செப்ட் அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு தான் இந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட். இதெல்லாம் நல்ல விஷயந்தான். இதெல்லாம் வந்து முறையாக செயல்படுத்தினா இன்னும் பெட்டராக இருக்கும். பட் அதே போல் நம்ம இந்த ஆப் வந்து நம்ம ப்ராப்பராக அதை யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம சஜஷன் கொடுக்குறதா இருக்கட்டும், கம்ப்ளைண்ட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி பண்ணும்போது மக்களுக்கு அடிப்படை என்னென்னு தெரிஞ்சிட்டாலே போதும், எல்லாமே கரெக்டாக அங்கே கொண்டு போயிடலாம். ஏன்னா ஊழல் முறைகேடுகளை வந்து நம்ம வந்து லைவாக பார்த்துட்டு இதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டாலே இங்கே பல பிரச்சனை நம்ம வந்து தவிர்க்கலாம். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் பேசிக்காக தெரிஞ்சுங்க. இன்னும் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நிறைய மாற்றத்தை நம்ம வந்து நம்ம பஞ்சாயத்தில் கொண்டு வரலாம். நெக்ஸ்ட் இப்போ சோசியல் ஆடிட் இருக்குங்களா, அதில் வந்து ஸ்கீம் வைஸ் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாருங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன திட்டத்தில் எந்தெந்த பயனாளி பயனடைஞ்சிருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டில் இருக்க பாருங்க ஜல்ஜீவன் மிஷன். இப்போ நம்ம அந்த வீட்டுக்கு வீட்டுக்கு வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்களா, அது வந்து ஜல்ஜீவன் மிஷன். அந்த திட்டத்தில் ஸ்கீமில் எந்தெந்த பயனாளிகள் பயனடைஞ்சிருக்காங்க, அவங்களுடைய நேம், அவங்க husband name or father name ஏதோ ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து எந்த ஸ்கீமில் எந்த வருஷம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். நெக்ஸ்ட் வந்து NRLM, அதை வந்து நேஷ்னல் ரூரல் லைவ்லிஹுட், அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மகளிர் சங்கத்துக்கானது. அது எத்தனை சங்கம் நம்ம ஊரில் இருக்குன்ற டீட்டெயில்ஸில் காமிச்சிருக்காங்க. பட் இன்னும் அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. இன்னும் அப்டேட் பண்ண நல்லாயிருக்கும். Indira Gandhi national disability pension scheme இருக்குல்ல, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான பென்ஷன் ஸ்கீம் யார் யார் வாங்குறாங்கன்றதை அதை நான் ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே இதில் வந்துடும். இது போல் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்துடும். நெக்ஸ்ட் இருக்கிற ஸ்கீம் பாருங்கள், விடோ ஸ்கீம் இருக்குது. இது போல் உங்களுக்கு எல்லா ஸ்கீமும் வரும். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா ஸ்கீம்லாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வச் பாரத் மிஷன் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஸ்வச் பாரத் மிஷன்றது இது வந்து என்ன கேட்டிங்கன்னா அது வந்து பாத்ரூம் கட்டுவாங்க பாருங்கள், அந்த ஸ்கீமுக்குள்ளதெல்லாம் இருக்குது. ஸோ அது யார் யார் பயனாளி, தகுதியான பயனாளிகள் எல்லாருக்கும் பயனடைஞ்சிருக்காங்களா, இல்லை ஒருவேளை நம்ம யாராவது பயனடையாமல் இருந்தால் அதை வந்து நம்ம கிராம சபையில் சொல்லி நம்மளும் அந்த பயனாளி லிஸ்ட்டில் நம்ம நேமை கொடுத்து பதிவு பண்ணிவிட்டு நம்மளும் அதில் பயனடையலாம். நம்ம மத்திய மாநில அரசாங்கம் வந்து கிராமத்து மக்களுக்காக எவ்வளோ செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சிட்ருக்காங்க. பட் அதை ப்ராப்பராக இவங்க வந்து பஞ்சாயத்துலேருந்து வாங்கி அதை கவர்மெண்ட்கிட்ட சொன்னாலே போதும். ஏன்னா வந்து நேரடியாக வந்து இப்போ நம்ம வந்து இங்கேருந்து நம்ம சொல்கிறதுல தான் இருக்குது, பஞ்சாயத்துலேருந்து சொல்கிறதுல தான் இருக்குது. பட் அவங்க வந்து அதுதான் கொஞ்சம் முரண்பாடாக இருக்குது. ஸோ இது ஒன்று ஒன்றா தவிர்த்துருவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த அளவுக்கு சரி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சரி பண்ணிவிடுவோம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இ பேமெண்ட்ஸ் ஆர்டர் இருக்குங்களா, இதை கிளிக் பண்ணி பேமெண்ட்டை இப்போ பேமெண்ட் என்ன பஞ்சாயத்து பேமெண்ட்டை ரிஜிஸ்டர் இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டாக அவங்க வந்து யாருக்கு பேமெண்ட் பண்ணியிருக்காங்கன்றது அந்த பிஎஃப்எம்எஸ் வைஸாக அதில் மென்ஷன் ஆகிருக்கும். ஸோ அதில் வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து ஆர்கே குரூப்ஸ் மேன் பவருக்கு வந்து மேன் பவர் ஏஜென்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருக்கோயிலூர் அவங்களுக்கு வந்து 8,000 ருபீஸ் வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்குன்னு சேலரி வந்து நம்ம பஞ்சாயத்துலேருந்து போயிருக்கு. பட் இது என்ன கான்செப்ட்னு எனக்கு தெரியலை. ஏன்னா வந்து ஒரு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வந்து திருக்கோயிலூர் இருக்கிற ஒரு மேன் பவர் ஏஜென்சிக்கு எப்படி போகுதுன்னு தெரியல. அது எல்லாமே நம்ம தெளிவாக நம்ம அதை கேட்டுப்போம். ஏன்னா ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாமல் நம்ம ஏதோ நம்ம சொல்லிடக்கூடாதுன்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். பட் அதை கிராம சபையிலையோ இல்லை வந்து அஃபிஷியலாக யார்கிட்ட கேட்கணுமோ அது கேட்டு தலைவர்கிட்டயோ இல்லை வந்து ஊராட்சி செயலர்கிட்டயோ அதை கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது நம்ம கரெக்ட். பட் இதெல்லாம் வந்து நம்ம கிராம சபையில் நம்ம கேட்டாகணும். என்ன ரீசனுக்காக கல்யாணமுடியில் இருக்கிற ஆளுக்கு போகாமல் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா திருக்கோயிலூர் மேன் பவருக்கு போகுது, என்ன ரீசன்றது நம்ம ரீசனை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதையும் நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். பட் நம்ம இதுக்கான ஒரு வீடியோ வந்து நம்ம இண்டிவிஜுவலாக போடுவோம். ரிஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம பஞ்சாயத்தில் என்ன கம்ப்ளைண்ட் நம்ம பண்ணணுமோ அதை நம்ம அஃபிஷியலாக நம்ம பண்ணுறதுக்கான எல்லாமே ஒரு ஆன்லைன்லேயே நம்ம பதிவு பண்ணலாம். நம்ம மொபைல் ஆப் இருந்தால் இந்த மூலிமா நம்ம பதிவு பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து கவர்மெண்ட்டு கொடுத்துருக்கு. அதில் வந்து இப்போ பாருங்கள், அதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் க்ளீனிங்கில் கம்ப்ளைண்ட் தரணுமா, வாட்டர் சப்ளை இவ்வளோ ஒவ்வொரு தலைப்பும் நம்ம கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம கம்ப்ளைண்ட் டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு எந்த இடமோ அதை நம்ம ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணணும். ஃபோட்டோ எடுத்து லைவாக காமிச்சிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி வச்சிடணும். லெட்டராக எழுதி வச்சுட்டு அதை வந்து நம்ம அதை வந்து இதில் ஃபோட்டோ எடுத்துக்கணும். ஃபோட்டோ எடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா சப்மிட் ஆகி கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா டிஆர்டிஏ அஃபிஷியல், அதாவது வந்து கலெக்டர் வரைக்குமே இதை வந்து பார்ப்பாங்க, நேரடி அவங்களுடைய பார்வையில் இருக்கும். நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம கம்ப்ளைண்ட்டோடைய ஸ்டேட்டஸ் என்ன இருக்குன்ற வரைக்கும் நீங்கள் அதில் பார்த்துலாம். நம்ம இந்த கம்ப்ளைண்ட் எப்படி பண்ணுறன்ற அந்த டீட்டெயில்ஸை வந்து நம்ம அதுக்கு புதுசாக ஒரு வீடியோ போட்டுக்கலாம். ஏன்னா அது நெக்ஸ்ட் இந்த எஸ்ஓஎஸ் இருக்குது இல்லைங்களா, இது வந்து எமர்ஜென்சி கான்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இது தேவைப்பட்டால் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஓரலாக பார்த்துருக்கோம். இன்னும் தெளிவாக நீங்கள் இது யூஸ் பண்ணினா உங்களுக்கு பேசிக்காக உங்களுக்கே அதை புரிய ஆரம்பிச்சிடும். ஃப்யூச்சரில் இது எல்லாமே நல்லா பெரிய அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணும். பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.